தங்களது கையில் காப்பு கட்டி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கையில் காப்பு இல்லையெனில் தீயில் இறங்க அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அக்கா, உங்களை நான் பார்த்தேன். நீங்க தான் என்ன பார்க்க வெளில கேட் இருக்குல்ல, அங்கதான் நின்னுட்டு இருந்தேன். பாப்பா அழைச்சிட்டு போனீங்க.
எங்க?
ஒரு வேற ஒயிட் கலர்ல ஒரு அண்ணன் கூட போனீங்க.
ஹலோ.
உங்க ஆதி எப்படியா?
அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, இன்றைய தினம் தீமிதி திருவிழா நிறைவு முடிந்து
பேரன்பு பெரியோர்கள், பெண்கள், தாய்மார்களே, சேர்ந்து வழங்கும் விஜய் டிவி புகழ் Airtel Super Singer title winner John Jerome அவர்களும் junior Vijay TV Super Singer winner. வானக்காரர்கள் தயவு செய்து அவுத்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வானக்காரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வானம் விடும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அல்லது அவுத்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வானக்காரர்கள் எங்களிடம் உடனடியாக அவுத்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மழை பெய்யுது.
ஹலோ. வான வேடிக்கை.
ஹலோ, சரி, ஹலோ.
பக்த கோடிகளே, இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் தீமிதி திருவிழா நடைபெற இருக்கும் காரணத்தினால் பக்த கோடிகளும் பெரியவர்களும் தாய்மார்களும் வருக வருக என்று வரவேற்கப்படுகிறார்கள்.